om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீ எனக்காக பெருசா ஆடம்பரமா பூஜை செயலாட்டியும், எனக்காக பெரிய பெரிய மலர் மாலைகளை வந்து அணிவிக்காட்டியும், நீ எனக்காக என்ன நினைச்சு ஓம் சாய்ராம்னு ஒரு வார்த்தை சொன்னாலே அதை பெரும் பூஜையாக ஏத்துக்கிட்டு அதற்குரிய பலனை நிச்சயமா நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு என்னை வணங்கி உன் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்ன உனக்காகவே நீ கேட்பதையெல்லாம் கொடுத்து நீ செய்த பூஜையெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு உனக்கான நல்லது செய்ய ஓடி வந்திருக்கேன். எத்தனையோ முறை நீ என் ஆலயத்துக்கு வந்து என்னையில நம்பி உன்னுடைய வேண்டுதல்களை சொல்லியிருக்க, எனக்காக பூ வாங்கி வச்சிருக்க, எனக்காக உன் வீட்டில் தீபம் ஏற்றிருக்க. இப்படி எனக்காக எவ்வளவோ யோசிச்சு செய்த நீ உனக்காக யோசிச்சு என்ன கேட்டியோ அது எல்லாத்தையும் செஞ்சு தராம நான் உன்னை ஏமாத்த மாட்டேன் என் செல்லமே. நீ வாழும் வரை உன் வாழ்க்கை முழுவதும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கிறேன். எப்போதும் யார் மனசையும் புண்படுத்தாம, யாரும் காயப்பற்றக்கூடாது கஷ்டப்பற்றக்கூடாதுன்னு நினைக்கிற உனக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டமும் காயங்களும் தனிமையும் துன்பமும் துரோகமும் வந்து வந்து சேருதேன்னு ஒருபோதும் கவலைப்படாத. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டதா இந்த சாயப்பா இப்போது உன்னை என் பிள்ளையாக ஏத்துக்கிட்டு உனக்கு நல்லதை செய்ய வந்திருக்கேன். வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகிய ஒரு சின்ன பயணம்தான். நூறு வயசு கூட இப்பெல்லாம் யாருமே வாழ்றது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில முதல்ல உன் கோபம் தேவையற்றது, அதை தூக்கி போடு. அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீ பயப்படுற பாரு, அந்த மோசமான பயத்தை தைரியமாக எதிர்கொள்ள கத்துக்கோ. ஒரு விஷயத்தை யோசிக்க யோசிக்க பயம் வருதுன்னா அது இன்னும் இன்னும் உனக்குள்ள பயத்தை அதிகப்படுத்தும். நீ என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு சமாளிச்சு தைரியமா அந்த பயத்தை எதிர்கொண்டால் அந்த பயம் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிருமேன் செல்லமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் எவ்வளவோ இனிமையான நல்ல நினைவுகள் நடந்திருக்கு, நல்ல நிகழ்வுகளும் விஷயங்களும் நடந்திருக்கு. அதையெல்லாம் உட்காந்து யோசிச்சு ரசிச்சு பார்க்காம தேவையற்ற விஷயங்களுக்காக எதுக்காக நேரத்தை செலவிடுற? எப்போதும் எல்லாருமே உன்னை விலை மதிப்புள்ள ஆளாக, உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஆளாக இருக்க மாட்டாங்க. சில சமயங்கள்ல அவங்களுக்கு தேவைப்படாத போது உன்னை பயனற்றவராக கூட உணரலாம். யார் உன்னை மதிச்சாலும் மதிக்காட்டியும், யார் உனக்கு மரியாதை கொடுத்தாலும் கொடுக்காட்டியும், நீ எப்போதுமே எனக்கு செல்லமான பிரியமான பிள்ளைதான். அதே போல நீ எந்த விதத்திலும் தாழ்ந்து போக மாட்டாய் என் செல்லமே.
நான் எதுக்காக உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுக்குறேன்னா, எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டமோ பிரச்சனையோ சோதனைகளோ இல்லாட்டி உனக்கு பொறுப்பு இல்லாமல் போயிடும். நீ வாழ்க்கையை ரொம்ப சாதாரணமாக அலட்சியமாக துச்சமாக நினைக்க ஆரம்பிச்சிடுவேன்றதுக்காகவே சில விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கணும், பக்குவத்தை உருவாக்கணுன்றதுக்காக இப்படிப்பட்ட சோதனைகளை உனக்கு திரும்ப கொடுக்குறேன். எப்பவுமே நீ சிறு வயதில் உன்னை பெற்றவர்களோட வாழ்ந்த அந்த சந்தோஷமான வாழ்க்கையை, பழைய வாழ்க்கையை உனக்கு யாராலும் திரும்ப கொடுக்க முடியாது. இனி வரப்போற வாழ்க்கையும் உனக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது தானே. அப்புறம் என்ன, இப்போ இருக்கிற இந்த நிகழ்கால வாழ்க்கைய சந்தோஷமா வாழ தயாராகு. எந்த ஒரு விஷயமும் எதுவுமே கிடைக்கும் போதே அதை நல்லா பயன்படுத்தி சந்தோஷத்தை அனுபவிச்சிடணும். எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிக்க முடியும்னா நினைச்ச உடனே அதை செஞ்சு முடிச்சிடு. இது வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் சந்தோஷப்பட்டுக்கலாம், அப்புறம் ரசிச்சுக்கலாம்னு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அப்புறமா நீ கவலைப்பட்டு அதை இழந்து தவிக்க கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை நல்லபடியாக உணர்ந்து ரசித்து அனுபவிப்பது தானே நல்லது. வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே ஒரு முறைதான் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை தவற விடாம நீ சரியானதா பயன்படுத்திக்கோ என் செல்லமே. வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும்போது அதை நேருக்கு நேரா நின்று எதிர்கொண்டு சண்டை போட்டு தான் சமாளிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு எறும்பு வரிசையா போய்கிட்டே இருக்கு. அது போற பாதையில நீ ஏதோ ஒரு தடங்களா ஏதோ ஒரு பொருளையோ அல்லது கல்லையோ உன் கையவோ வைக்கிறேன்னு வச்சுக்கோ. அந்த எறும்பு அந்த கல்லையும் அல்லது உன் விரலையும் தவிர்த்து விட்டு வளைஞ்சு போகும் பார்த்திருக்கியா? அதே போல பிரச்சனைகள் வரும்போது நீ ஒதுங்கி போனாலே சில பிரச்சனைகள் தானாகவே உன்னை விட்டு ஒதுங்கி போயிடும். வாழ்க்கைங்கிறது ஒரு எலிப்பொறி போலதான். அதுக்குள்ள நீயாகவே தலையை விட்டு மாட்டிக்கிட்டினா அப்புறம் வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டமாயிடும். எந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்றத மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே வாழ்க்கையை வாழ தயாராகு. வாழ்க்கை நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னா அவசரப்பட்டு கோவப்படவோ சண்டை போடவோ கூடாது. குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி இருக்கும்போது வாக்குவாதம் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒருத்தவங்களை பேச விட்டுட்டு ஒருத்தவங்களை ஜெயிக்க விட்டுட்டு நீ அமைதியாக இருந்தாலும் கூட அதுவே ஒரு மாற்றத்துக்கான மகிழ்ச்சி அடைவதற்கான விஷயமா இருக்கும். விட்டு கொடுக்கறவங்க வாழ்க்கையில ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்கன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. உன்னுடைய துணை என்பவர் ஏதாவது ஒரு தவறு செஞ்சா கூட அதை நீ சொல்லும் போது அந்த விமர்சனத்தை ரொம்ப அன்போடும் பொறுமையோடும் பாசத்தோடும் சொன்னீனா கண்டிப்பா அவங்க அதை மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். கடந்த காலத்துல ஆயிரம் தவறுகளை எல்லாரும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உன் துணை கடந்த காலத்தில் செய்த ஒரு தவறை மறுபடியும் மறுபடியும் சுட்டி காட்டி குத்தி காட்டி பேச வேண்டாம். உலகத்துக்கு முன்னால நீங்க பொய்யா போலியா சிரிப்பா சந்தோஷமா வாழ்றதை போல காட்டுவதை காட்டிலும் உங்களுக்கு நீங்க உண்மையா வாழ்ந்து காட்டுனா போதும். விவாதம்ங்கிறது வரதான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடும் மனக்கசப்பும் தவிர்க்க முடியாதுதான். கூடிய வரைக்கும் விவாதத்தையும் வாக்குவாதத்தையும் ஒத்தி போடு. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு அன்பான வார்த்தையோ ஒரு சின்ன நன்றியவோ வாழ்த்தையோ உன் துணையிடம் உபயோகப்படுத்தும் போது இல்லறம் ரொம்ப இனிமையானதாக இருக்கும் என் செல்லமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டீங்க, அதை தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் தவறை ஒத்துக்கொள்ளவும் அதை மன்னிப்பு கேட்கவும் தயங்க வேண்டாம். உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை பத்தி தப்பான விஷயங்களை சொன்னாலும் அவர்கள் உன்னை பற்றி தவறான கருத்துக்களை பேசினாலும் நீ எப்போதும் அமைதியாக இருப்பதற்கே முக்கியத்துவம் கொடு. நீங்க எப்படி என்னை சொல்லலாம், நீங்க எப்படி அப்படி சொன்னீங்கன்னு சண்டைக்கு போறதுல இங்க ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நீ சண்டை போட்டாலும் வாக்குவாதம் பண்ணாலும் விதண்டாவாதம் பேசினாலும் கடைசியில அழிஞ்சு போறது உன் மன நிம்மதிதான். எந்த விதத்திலும் உன் மன நிம்மதி குலைவதற்கு நீ காரணமாக இருக்காதே. இந்த உலகத்துல உனக்காக யார் இருக்காங்கன்னு யோசிக்கிறத விட உன்னை நம்பி யார் இருக்காங்கன்னு யோசிச்சீனா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என் செல்லமே. நீ மட்டும் மனசு வச்சீனா இந்த உலகத்துல எதை வேணாலும் ஜெயிக்க முடியும். மீளவே முடியாது, சரியே ஆகாது நீ நினைச்ச பிரச்சனைகளை கூட ஒரு சிறு புன்னகையின் மூலமாக உன்னால சமாளிக்க முடியுன்ற வித்தையை புரிஞ்சு வச்சுக்கோ. காலம் மிகவும் சக்தி வாய்ந்தது. உன்னால பதில் பேச முடியாத இடத்துல உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத இடங்கள்ல அமைதியாக இருந்தாலே காலமே அதற்கான முடிவை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்து அதே பாதையில நீயும் போக நினைக்காதே. உனக்கென ஒரு புது பாதையை கண்டுபிடி. அன்போடு நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஆனந்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உலகத்தில் நீ எதை அடைய ஆசைப்பட்டாலும் இந்த சாயப்பா அதை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ அடைய விரும்புவதை தடுக்கும் சக்தி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என் செல்லமே. இதுவரைக்கும் நீ பல இரவுகள் தூங்காமலே கூட கவலைப்பட்டுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்திருக்க. பல இரவுகள் பேசிக்கிட்டே பொழுத கழிச்சிருக்க. ஆனா விடியாத பொழுதுன்னு ஒண்ணுமே இல்லைதானே. எல்லா இரவுகளும் ஒரு நாள் விடியலை கொண்டு வந்திருக்கு. அதே போல உன்னுடைய பிரச்சனைகளும் முடியாதுன்ற கணக்கே கிடையாது. உன்னுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக முடிஞ்சு நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிட்டோ எதிர்த்துக்கிட்டோ வாழ பழகு. எல்லாமே நன்மைக்குதான்றதை நீ தீர்க்கமாக நம்பும் போது எல்லாவற்றையுமே உனக்கு நன்மையாகவே நான் நடத்தி கொடுப்பேன். யார் உன்னை நிராகரிச்சாலும் நீ ஒருபோதும் மனசு உடைஞ்சு போகாதே. யாராவது உன்னை தூக்கி எறிஞ்சா இந்த சாயப்பா உன்னை மேலே தூக்கி விடுவேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
நம்பிக்கை இல்லாதவர்கள் வாழ்க்கையில ஜெயிப்பது கடினம். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தோத்து போக நான் விற்ற மாட்டேன். நீ பொறுமையாக இருந்தாலே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாக போகாது என் செல்லமே. என்னை பரிபூரணமாக நம்பி வணங்கக்கூடிய உனக்கு உணவு, உடை, ஆரோக்கியம் என எந்த குறைவும் இல்லாத மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நல்லபடியாக உனக்கு பரிபூரணமாக அமைச்சு தர்றேன்.